Muruganum tamilum. Murugan Tamil கடவுள்களில் மிகவும் சிறப்பான ஒருவராக போற்றப்படுகிறார். தமிழர்கள் முருகனை தமிழ்க்கடவுள் என்றே அழைக்கின்றனர். இதற்குக் காரணம் முருகன் தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் நெருங்கிய தொடர்பு கொண்டவர் என்பதுதான். சங்க இலக்கியங்கள் தொட்டு தற்காலம் வரை முருகனைப் பற்றிய பல பாடல்களும் இலக்கியங்களும் தமிழில் இயற்றப்பட்டுள்ளன. திருமுருகாற்றுப்படை, கந்த புராணம், திருப்புகழ் போன்ற நூல்கள் முருகனின் பெருமையையும் தமிழின் செழுமையையும் பறைசாற்றுகின்றன. இவை அனைத்தும் முருகப்பெருமானின் சிறப்புகளையும் அவர் அருள்புரியும் திருத்தலங்களையும் விவரிக்கின்றன. அறுபடை வீடுகள் என போற்றப்படும் கோவில்கள் அனைத்தும் தமிழ்நாட்டில் அமைந்திருப்பது முருகனுக்கும் தமிழுக்கும் உள்ள பிணைப்பிற்கு மேலும் ஒரு சான்றாகும். தமிழர்களின் கலாச்சாரம், வீரம், ஆன்மீகம் ஆகியவற்றின் அடையாளமாக முருகன் திகழ்கிறார். தமிழர்கள் தங்கள் வாழ்விலும் வழிபாட்டிலும் முருகனை போற்றி வருகின்றனர். ஆகவே முருகன் வெறும் ஒரு கடவுள் மட்டுமல்ல, அவர் தமிழின் அடையாளமாகவும் தமிழர்களின் வாழ்வியலோடு இரண்டறக் கலந்தவராகவும் போற்றப்படுகிறார்.